ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் ரூபி மருத்துவமனை சேவையாற்றி வருகிறது. சென்னை புதுப்பேட்டை எல்ஜி சாலையில் அமைந்துள்ள ரூபி மருத்துவமனை ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சிறந்த மருத்துவமனையாக ரூபி மருத்துவமனை விளங்குகிறது என்று பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் வருகிற 1/7/2024 அன்று காலை 9 மணி அளவில் ரூபி மருத்துவமனையில் பல் மருத்துவமனையும் அமைய உள்ளது என்று ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தெரிவிக்கிறேன். இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பல் மருத்துவமனை அமைய வேண்டும் என தெரிவித்திருந்த நிலையில் பல் மருத்துவமனை திறப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
சேப்பாக்கம் மண்டலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகின்றேன். ரூபி நர்சிங் ஹோம் 32 ஆண்டுகளுக்கு மேல் நடந்து இருக்கின்றது. இந்த பட்டியலினத்தவருக்கும் இங்குள்ள ஏழ்மையான குடும்பத்திற்கும் பெரு உதவியாக பிரசவ டாக்டர் ரொம்ப மகிழ்ச்சியாகவும், இப்போ பெரும்பாக்கம் கண்ணகி நகர் போனவங்க, திருவள்ளூர் செங்கல்பட்டு போனவங்க கூட இந்த அம்மா கைராசிக்காக இவர்கள் வந்து பார்த்து போகிறார்கள். டாக்டர் ஊசி போடலைன்னா கூட நல்லாயி போச்சு, நீங்கள் முகத்தை பார்த்துட்டே போயிடுறாங்க. அவங்க புன்முறுவல் சிரிப்பு பார்த்தாவே அவங்க நோயும் போயிடுது. இவன் 32 ஆண்டுகள் சிறப்பாக சேவை செய்தவர்கள். அது மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கே 32 ஆண்டுகளாக சேவை செய்து வந்திருக்கும் எங்களுடைய குடும்ப டாக்டராக இருக்கும் எங்களுடைய சுமதி அவர்களுக்கு 1ஆம் தேதி அவருடைய மகள் எங்க டாக்டர் ரமேஷுடைய மனைவி சுமதி டாக்டர், அவருடைய மகள் வர்ஷினி அவர்கள் இப்போது இந்த 1ஆம் தேதி பல் டாக்டர் நடத்த இங்கே கேட்டுக்கொண்டதின் பேரில், ஊர் மக்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் அவர்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு சேவை தன் தாயாருடன் சேவை செய்ய வேண்டும் என்ற குறிக்கோளில் சேவை செய்ய வந்திருக்கிறார்கள் அவர்கள்.